அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால பைரவரை இன்றைய தினம் வரக்கூடிய கால பைரவாஷ்டமி, இந்த அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில் நம்ம பைரவரை கால பைரவரை நம்ம எப்படி முறைப்படி நம்ம வணங்கணும், இப்படி வணங்கினால் நமக்கு எல்லா வித பலன்களும் கிடைக்கும், அது என்ன முறைப்படி நம்ம வணங்கணும், அதை பற்றின பதிவு தான் இன்றைக்கி. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி பைரவரை மனதார நினைத்து அழைத்தாலே போதும், அழைத்த குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்பவர் தான் இந்த பைரவர். பைரவரை மனதார நினைத்து வழிபட்ட பக்தர்களை என்றுமே அவர் கைவிட்டதில்லை. காலம் காலமாகவே இருந்த இந்த ஒரு உண்மை சமீப காலமாகத்தான் மக்களிடையே பரவி வருகின்றது. பைரவர் என்றாலே மனதில் இருக்கும் பயத்தை நீக்குபவர் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவர் இவர்தான். இவர் சிவபெருமானின் அம்சமாகத்தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக காலபைரவர் அப்படின்னு சொன்னால் நம்ம நினைவுக்கு வருவது காசி நகரம் தாங்க. காசி ஒரு புண்ணிய கஷேத்திரமாக கருதப்படுது. அந்த புண்ணிய பூமியை காக்கும் காவல் தெய்வம் தான் இந்த காலபைரவர். காலபைரவருக்கு வழிபாடுகள் வந்து முதலில் முடிக்கப்பட்டு பின்புதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறும் அப்படின்னு சொல்றது வந்து குறிப்பிடத்தக்கது. காசிக்கு செல்பவர்கள் காலபைரவரையும் தரிசித்தால் அங்குள்ள வழிபாடு பு பரிபூர்ணமாக அடையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. காலபைரவரை வழிபடுவதற்கு உகந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி தாங்க. இது நாம் எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் காலபைரவரை ராகு காலத்தில் வழிபடும் போது எப்படி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. இதை இந்த ஒரு ஆன்மீக தகவலை தான் நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு கால சமயத்தில் எலுமிச்சை பழ மாலையும் விபூதி அபிஷேகமும் செஞ்சு அதற்கப்புறம் அலங்காரம் முடிஞ்சவுடன் வடைமாலை அணிவித்து எள் கலந்த சாதம் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு வர்றது நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை அன்னைக்கு ராகு கால சமயத்தில் அல்லி மலர் சூட்டி பாகற்காய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைச்சி வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு கால வேளையில் செவ்வரளி மாலை சூட்டி துவரம் பருப்பு கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. புதன்கிழமை அன்னைக்கு ராகு கால வேளையில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து பைரவருக்கு பாசிப்பருப்பு கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக செஞ்சால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். வெண்பொங்கல் கூட செஞ்சாலும் இதற்கு பரவாயில்லைங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு ராகு கால நேரத்தில் மஞ்சள் நிறமுடைய மலர் மாலையாக அணிவித்து பால் பாயசம் சுண்டலை நெய்வேத்தியம் செய்து படைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு கால சமயத்தில் தாமரை மலர்களை மாலையாக தொடுத்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு பிரசாதம் நெய்வேத்தியமாக படைத்தால் மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை ராகு கால சமயத்தில் நாகலிங்க பூவை மாலையாக சூட்டி பைரவருக்கு அணிவித்து பால் பாயசம், எள் கலந்த சாதம், கருப்பு திராட்சை இந்த மாதிரி எல்லா நெய்வேத்தியத்தையும் படைத்தால் மிகவும் பிரீத்தி அடைவார் சனி பகவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானுக்கு குருவாக இருப்பவர் பைரவர் தான். பைரவரை தொடர்ந்து முறையாக வழிபட்டு வந்தால் சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து வீரியம் சற்று குறையும். சிவபெருமான் கோவில்களில் வடகிழக்கு மூலையில் பைரவருக்கு தனி சன்னதி இருக்குங்க.
அந்த பைரவரை எந்த நேரத்தில் வழிபட்டாலும் நிச்சயம் நல்ல பலன் உண்டு. கால பைரவருக்கு ராகு காலத்தில் செய்யப்படும் பிரசாதங்களை அங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்படுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு புராணங்களில். பதினொன்றாம் தேதி வரக்கூடிய அஷ்டமி திதியில் புதன்கிழமையான அன்று சொர்ணாகர்ஷண பைரவருக்கு இரண்டு நெய் தீபங்கள் மாலை நேரத்தில் உங்கள் அருகில் உள்ள சிவன் கோவிலில் ஏற்றி வழிபட அனைத்து நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்ற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.